sellum pathaiyil தொடர்ந்து செல். தூக்கத்தை தியாகம் செய். கற்பனையில் காரியம் முடி. விதைத்தது போதும், உரமிடு. உணர்ந்து கொள், உன்னை தவிர உன் வளர்ச்சியை எவரும் தடுக்க முடியாது என்று. அதிகம் உழை, அதிகம் தெரிந்து கொள், அதிகம் எதிர்பார். நம்பு, நம்பிக்கையின் முன் எல்லாம் சரணடையும். அன்பால் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள். ஏணிகளை தேடாதே, நீ நடக்க வேண்டியது தரையில். உனக்கு கடமைகள் அதிகம், நேரத்தை காத்திருக்க சொல். முடிந்ததை விட நீ முடிக்க வேண்டியது அதிகம் இருக்கின்றது. ஒவ்வொரு அடியையும் முன்னேற்றத்தை நோக்கி எடுத்து வை. சுய பரிசோதனையோடு செயல்படு. இல்லாதவற்றை தேடுகிறேன் என்று இருப்பவற்றை இழந்து விடாதே. மீனின் வேகத்தை பரிசோதிக்க அதை தரையில் விடாதே. புரிந்து கொள்ளாத மனதிடம் காட்டும் கருணையும் பொறுமையும் தற்கொலைக்கு சமமானது. வெல்வதை விட சிறந்தது இருப்பவற்றை தக்க வைத்துக் கொள்வது. கடுமையான பாதை என்று எதுவும் இல்லை. பாதையை மாற்றாதே, பாதையை குறித்த உன் பார்வையை மாற்று. உன்னிடம் இருப்பவற்றை கூராக்கு, உன் பாதையை சீராக்கு. தடைகளும் சோர்வுகளும் பாதையின் யதார்த்தங்கள். அதில் தடுக்கி விழுவதும் தாண்டி செல்வதும் உன் கையில்.